அனைவருக்கும் வணக்கம். bigg boss season 9 உடைய லைவ் அப்டேட் வந்து பார்க்கலாம். இந்த 7 பேர் இருக்காங்க இல்லையா, சூப்பர் டீலக்ஸ், அந்த 7 பேர் சேர்ந்து மீதி இருக்க 13 பேர் என்னென்ன வேலை செய்யணும் அப்படிங்கிற அந்த டீம் பிரிக்கிறதுல வந்து இறங்கிட்டாங்க. அதில் 2 பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா கக்கூஸ் கழுவ போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக இருக்குது. யார் யாருன்னா நம்ம ஆளுங்க தான். அதில் திட்டம் போட்டு பண்ணுறாங்க. இவங்க 7 பேர் ரொம்ப நேரம் வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இவங்க வந்து சமையலுக்கு போடலாம், இவங்களை வந்து கவுஸ் கிளீனிங் எல்லாம் போடலான்னு பிளான் பண்ணாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ரம்யா ஜோ என்ன பண்ணிருச்சு, நம்ம திவாரை வந்து கக்கூஸ் கழுவ விடணும் அப்படிங்கிற பிளான் போட்டாங்க. எல்லாம் சேர்ந்து திவார் நடிப்பு அரக்க அப்படி இப்படின்ட்டு இருக்காப்புல இல்லை, அந்த அரக்கனை நம்ம வந்து கக்கூஸ் கழுவு விட்டுருவோம் அப்படின்னு. அடுத்தபடியாக நம்ம ஏன் இன்னொரு ஆளை சேர்க்கக்கூடாது, விஜய பார்வதி போடு, அவர் எல்லாம் பிளான் போட்டு பக்கா ஸ்கெட்சு போட்டு 7 பேர் சேர்ந்து திவாரையும் திவாரா ஆதிரா ப்ளஸ் வந்து இந்த விஜய பார்வதி 3 பேரை வந்து கக்கூஸ் கழுவர போட்டாங்க. அது மட்டும் நிற்காம இந்த விஜய பார்வதி திவாகர் 2 பேர்த்த மட்டும் தனியாக உருகி அந்த சூப்பர் டீலக்ஸ் அவங்க படுத்திருக்க இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்த வந்து க்ளீன் பண்ணுறது யார்? விஜய பார்வதி திவாகர் தான். எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்கள். ஆனால் 2 பேரும் பொருந்திட்டாங்க. அதாவது அந்த பாட்டு இருக்கு இல்லையா, சிறு பொன்மணி அசையும் அதில் தெரிக்கும் புது இசையும் இது கண்மணி பொன்மணி தாளலையோ அப்படிங்கிற மாதிரி 2 பேரும் சேர்ந்துட்டாங்க. இது ஒரு காமெடி, ஒரு ஃபன்னாக இருந்துச்சு. அதை வந்து அவங்க 7 பேர் அறிவிக்கக்குள்ளேயே பார்வதி வந்து டென்ஷன் ஆகிடுச்சு. யாரா இப்படி வந்து போட்டது, என்னை திவாரை யார் போட்டது, வெளியே போய் பாப்பா எபிசோடா அப்படின்னு சொல்லி அதை வந்து பண்ணிகிட்டு இருக்கு. திவார் முழிக்கிறாப்புல, ஐயோ நம்மளை கொண்டு போய் விஜய் பார்வதியில் போட்டு விட்டானே, ஏதாவது இந்த சின்ன பிள்ளையா இருக்குது அந்த வியானா, அப்புறம் இந்த ரம்யாசோ அது அங்கே இருக்கா, இந்த மாதிரி யாரும் சின்ன பிள்ளைங்களை பார்த்து போட்டு விட்டா நம்ம வாட்டில் இது பண்ணலான்னு பார்த்துருப்பா. அவருக்கும் ஒரு மாதிரி இருந்துச்சு. இப்போ என்னென்னா அந்த யார் யார் என்னென்ன வேலை பார்க்குறதுக்கு உண்டான அந்த இதை வந்து பிரிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து குகை டீமில் வந்து கனி அவர்கள், நந்தினி அவர்கள், அப்புறம் பிரவீன் ராஜ். இது ஒரு டீசெண்டான டீம், நல்லா சாப்பாடு கிடைக்கும், 3 பேருமே நல்லா பொறுப்பான உணர்வு உள்ளவர்கள். அடுத்தபடியாக இந்த பாத்ரூம் கிளீனிங்கில் 3 பேரும் போட்டாங்க, ஆதிரா, விஜய பார்வதி, திவாகர். அடுத்தபடியாக வந்து பாத்திரங்கள் வருது எப்ஜே, விக்கல் விகாஸ், அப்புறம் கலையரசன். இந்த 3 செட்டும் ஒரு செட்டாகவே அலையுது. எப்ஜே வந்து பேசுகிறானே தவிர ஒன்றும் வேலை செய்ய மாட்டேங்கிறான்டா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எப்ஜே ஒன்றுத்துக்கு லாய்க்கு இல்லாதவன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த எப்ஜேவாக தான் இருக்கும். வாயில் மட்டும் வடை சுடுறான். ஆனால் அந்த வாயில் வடை சுடுறாங்கன்னு நம்ம ரசிக்கும்படி இல்லை. ரொம்ப தற்பெருமை அடிக்கிறான். அதாவது திவாகர் தற்பெருமை அடித்தா கூட நம்மளால் ஏற்றுக்க முடியும். ஆனால் அந்த எப்ஜேலாம் தற்பெருமை அடித்தானா ஏற்றுக்க முடியாதுங்கிற அளவு தற்பெருமை அடிக்கிறான். அப்புறம் விக்கல் சன்னை அவர் நார்மலாக இருக்கிறாரு, எந்த காமெடி கீமெடியெல்லாம் ஒன்றும் இல்லை, இருக்கிறாரு அவ்வளோதான், அந்த அளவுக்கு தான் இருக்கிறாரு. கலையரசன் வந்து அவனும் பில்டப் பண்ண ஆரம்பிச்சிட்டான். நான் வந்து வெளியே பாப்புலர், ரொம்ப பிரபலியமானவன் தான், இந்த ஷோ வச்சு நான் பிரபலியமானவன்னு அவசியம் இல்லை, சரி ஏதோ கூப்பிட்டாங்களே வந்தவன்னா அவனும் ஒரு தற்பெருமை பேச ஆரம்பிச்சிட்டான். அவனையும் தூக்கி பாத்திரங்கள் ஒரு இடத்துல போட்டு விட்டாங்க.
அடுத்தபடியாக ஹவுஸ் க்ளீன் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா அப்சரா அவர்கள், அப்புறம் வினாயா, கெமி. இந்த வினாயா அவர்கள் வந்து நல்லா ஹவுஸ் க்ளீன் வந்து பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த வேலையை சிறப்பாக பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா வேறு ஒன்றுமே பண்ணலை எனக்கு தெரிஞ்சு. வினயா வீட்டில் எதாவது பண்ணுறாங்களா, பேசுகிறாங்களா? ஆமாம் பேசுகிறாங்க, ஓரளவுக்கு ஏதோ நடக்குதா நடக்கலையான்னு தெரில. ஒன்றும் அப்படியே மிச்சர் மாதிரி இருக்காங்க. இல்லை கெமி அவங்க 3 பேர் வந்து பார்த்திங்கன்னா ஹவுஸ் க்ளீன் வந்து பண்ணிருக்காங்க. அடுத்தடுத்து என்ன அப்டேட் வருதுன்னு பார்த்துட்டு சொல்கிறேன். அந்த சண்டை இருக்குல்ல கமருதீனுக்கும் கெமிக்கும், அதை பார்த்துட்டு அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.